Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காலப்பகை அப்படின்னு சொல்லுவாங்க. காலப்பகை அப்படின்னா என்னென்னா, என்னதான் நீங்கள் வந்து புண்ணியங்களை சேர்த்து வைத்திருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நமக்கு வந்து பகையான காலமாக அமையும். இது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே உண்டு. ஸோ இந்த காலப்பகை அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா அந்த கர்ம வினைகளுக்கு உண்டான தண்டனைகளை நாம் கண்டிப்பாக அனுபவித்தே தீர வேண்டும். இப்போ ராகு கேது, ராகு திசையில் கேது புத்தி, கேது திசையில் ராகு புத்தின்னு சொல்கிறது, அல்லது சனி திசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி, இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து காலப்பகைக்கான விஷயங்களாக சொல்லுவாங்க ஜோதிடத்தில். ஸோ இந்த காலப்பகை அப்படிங்கிறது என்னென்னா, என்ன முயற்சிகள் செய்தாலும் சரி அந்த கிரகங்கள் தன்னுடைய வேலையை செய்தே தீரும். இப்போ எப்படின்னா, எல்லாம் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாம் வந்து நெட்வொர்க்கு கிடைக்கல அப்படின்னா எப்படி அது எந்த யூஸுமே இல்லையோ, அதுபோல் இந்த காலம் நமக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய திறமைகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, ஒரு நிறைவான வாழ்க்கையை உங்களால் ட்ராவல் பண்ணி கொண்டு போகவே முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த காலப்பகையை வெல்லணும் அப்படின்னா ஒரு சில சூட்சமங்களை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. நீங்கள் நிறைய ஆலயங்களில் போய் பாருங்கள், எப்போவுமே 24 மணி நேரமும் அணையா தீபம்னு ஒன்று எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் காலப்பகையை வெல்வதற்காக உருவாக்கப்பட்டது. அணையா தீபம் எங்கெல்லாம் எரியுதோ அங்கெல்லாம் காலத்தினால் உண்டாகக்கூடிய பகைகள் விலகும். அப்போ அணையா தீபம் எங்கெங்கெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குதோ அந்த ஆலயங்களில் போய் நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா காலப்பகையினால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அந்த ஆலயங்களில் போய் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீடுகள்லேயே அணையா தீபம் 24 மணி நேரமும் எரியிற மாதிரி ஒரு அணையா தீபத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், எந்த நொடியிலும் அது அணையவே கூடாது. அந்த மாதிரி அந்த காலப்பகை திசாபத்திகள் முடியிற வரலும் நீங்கள் வந்து அந்த அணையா தீபத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக காலப்பகையினால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். ரெண்டாவது கால பைரவர். காலம் அப்படின்னு சொல்லாமே நீங்கள் கால பைரவர் யார் அப்படின்னா, காலப்பகையினால் உண்டாகக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்கக்கூடியவர். கால பைரவரால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையுமே முடியவே முடியாது. அப்போ நீங்கள் கால பைரவர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்ச, இறைவா இந்த காலப்பகையை என்னால் வெல்லவே முடியல, உங்களால் மட்டும்தான் முடியும், உங்களுடைய நிரந்தரமான அடிமை நான், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களையும் பாவங்களையும் தயவு செஞ்சு இந்த வந்து நீ நிவர்த்தி பண்ணி கொடுத்துருங்க, என்னால் வந்து எதுவுமே செய்ய முடியாது, நான் தொழில் தொடங்கினேன் அதுலேயும் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது, எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டமாகி போயிடுது, நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்காக கடன் வாங்கினா அந்த கடனை திருப்பி கட்ட முடியல, கடன் வாங்கின நேரத்தில் பகையாகுது, தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, நான் சைலண்ட்டாக வீட்டில் இருந்தாலும் யாராவது ஒருத்தர் தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு போயிடுறாங்க, என்னால் வந்து வாழ்வா சாவாங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறேன் நான், என்னால் எதுவுமே செய்ய முடியல, அதனால் எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு தீர்வு வேணும், நீங்கள் தான் வந்து அதை என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக போய் கால பைரவர் காலில் விழுந்து நீங்கள் உங்கள் வழிபாடுகளை மேற்கொள்றதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த காலப்பகையை வந்து வெல்றதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு விஷயங்கள். ஒன்று, எப்போவுமே அணையாமல் இருக்கக்கூடிய அணையா தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது. ரெண்டாவது, கால பைரவர் வழிபாடு செய்கிறது. கால பைரவரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கால வழிபாடு ரொம்ப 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 மிக முக்கியமானது. ராகு கால வழிபாடு அவருக்கு அதே மாதிரி புனுகு சாத்தி வழிபாடுகள் செய்கிறது, செவ்வாழை பழங்கள் வச்சு வழிபாடுகள் செய்கிறது, செவ்வரளி பூ மாலை வச்சு வழிபாடு செய்கிறது, சிவப்பு வஸ்திரங்கள் சாத்தி வழிபாடு செய்கிறது, சிகப்பு சந்தனத்தால் அபிஷேகம் செய்ய வழிபாடு செய்கிறது, தயிர் அன்னங்களால் வந்து அபிஷேகம் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இளநீரால் அபிஷேகம் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு வந்து அபிஷேகங்கள் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். திருமஞ்சனத்தில் அபிஷேகம் செய்கிறது, விபூதியில் அபிஷேகம் செய்கிறது, அது மாதிரி சந்தன காப்புகள் கொடுக்கறது, இது எல்லாமே ரொம்ப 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 சிறப்பு. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த காலப்பகைன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கொடூரன்றது நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு காலப்பகை வந்து வேலை செய்யக்கூடாது. நீங்கள் வந்து அந்த காலப்பகையை வென்று இறைவனுடைய துணையோடு நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா நிச்சயமாக காலபைரவரையும் அணையா தீபம் உள்ள ஆலயங்களையும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக காலப்பகையை வெல்லலாம். நன்றி.